ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்களுடைய biography யை பற்றி தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரிதன்யா அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவங்களோட சொந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவங்க தாங்க இந்த ரிதன்யா. இவங்களுக்கு தற்போதைய வயது என்னென்னா 27 வயது தாங்க ஆகுது. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு தம்பி மட்டும்தாங்க இருக்காங்க. அவங்க தம்பியுமே ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ஸோ அதனால அவங்க அம்மா அப்பா பக்கத்தில் இவங்க மட்டும்தாங்க இருந்திருக்காங்க. இவங்க அப்பா வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ரிதன்யாவுக்கும் கவின்குமார் அவர்களுக்கும் அதே ரெண்டு பேருக்குமே ஒரே ஊர் தான். அதாவது திருப்பூரில் தான் ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. அதாவது ரிதன்யாவோட வீடும் சரி, கவின்குமார் அவங்களோட வீடுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்திருக்கு. அதாவது ஒரு 15 நிமிஷத்துலேயே அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துடலாங்க. அவ்வளோ கிட்ட தாங்க இருந்திருக்காங்க. அதாவது என்னென்னா அவங்க அப்பா வந்து சரி நம்ம பையன்தான் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, நம்ம பொண்ணாது நம்ம பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக மேரேஜ் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிதாங்க அவங்க வந்து பொண்ணை கட்டி கொடுத்தா நல்லபடியாக பார்த்துக்கலாம், என்ன பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், அவங்கள அடிக்கடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தாங்க அவங்க வந்து அதே ஊரில் அதுவும் இந்த கவின்குமார் அவங்கள வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் பண்ணி கவின்குமார் அவங்கள வந்து செலக்ட் பண்ணி மேரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் கவின்குமார் அவங்களோட அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து சித்ராதேவி. இவங்களும் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் தாங்க. ஆனால் பணக்காரங்களுக்கு தான் பணத்தாசை வந்து அது மேலே இருக்க மோகம் வந்து விடாமல் இன்னும் பணம் பணம்ண்டு பண பேய்களாகவே அவங்க வந்து இருந்திருக்காங்க. இன்னும் அந்த மாதிரி எண்ணத்தில் தாங்க இருக்காங்க. இப்படி ஒரு பொண்ணு உயிரை விட்டுட்டா அப்படிங்கிற அந்த கவலை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லவே இல்லைங்க. ரொம்பவே ஹாயாக இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து சும்மாவே விடக்கூடாதுங்க. ஓகேங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் எவ்வளோனா 300 பவுன் நகையை வந்து வரதட்சணையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 80 லட்சம் ரூபாயில ஒரு சொகுசு கார் வேற வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்யாணத்துக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா 2.5 கோடி ரூபாயாங்க. இவ்வளோ ரூபா செலவு பண்ணி அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணி வச்சோம் அந்த பொண்ணு வந்து சந்தோஷமா வாழலைங்க. ஏன்னா அப்படி பணத்தாசை பிடிச்ச மிருகங்கிட்ட வந்து அந்த நல்ல ஒரு பொண்ணு வந்து மாட்டிக்கிட்டான்னா ரொம்பவே வருந்தக்கூடிய விஷயந்தாங்க. அவங்களோட படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க ரிதன்யா வந்து. இதை தவிர்த்து அவங்களுக்கு வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ், அப்புறம் வந்து ஜுவல் மேக்கிங், கார்டன் வந்து எப்படி நம்ம சூப்பராக டெக்கரேஷன் பண்ணலாம், அப்புறம் ஆர்ட் ஒர்க் இந்த மாதிரி அதாவது சின்ன சின்ன வேஸ்ட் பொருட்கள்லாம் வச்சு அதை எப்படி அழகாக டெக்கரேஷன் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய திறமைகள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இருந்திருக்குங்க. ஆனால் கொஞ்சம் அவங்க வந்து நிதானமாகவே முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் என்ன செய்ய இந்த மாதிரி இருந்திருக்கு. சொல்லப்போனால் அவங்க அப்பா கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்காங்க, என்னால் முடியலப்பா, வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்டையும் சொல்லியிருக்காங்க, அப்பாட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க எதையுமே பொருட்படுத்தலை. என்னன்னா சரி கல்யாணம் ஆன புதுசில் பொம்பளை பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க, ஏன்னா பிறந்த இடத்தையே சார்ந்து அவங்க இருந்துட்டு திரும்ப ஒரு இடத்துக்கு புதுசாக நம்ம அவங்கள கொண்டு உள்ள திணிக்கும் போது அது கொஞ்சம் ஃபேஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் திணறும். அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டு முறைகளாக இருக்கட்டும், அவங்க போகக்கூடிய வெளி இடங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வீட்டோட சுச்சுவேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா 27 வருஷமாக தன்னோட அம்மா அப்பா அரவணைப்பில் இருந்துட்டு திடீர்னு மற்றவங்க முன்னாடி போய் இவங்க தனியாக நிற்கும் போது அதை வந்து ஃபேஸ் பண்ணதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா எல்லா பெண்களுமே அப்படிதாங்க. பிறந்த வீட்டில் நல்லா ஜாலியாக இருந்துட்டு புகுந்த வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை கையாள்வது கொஞ்சம் கடினம் தான். ஆனாலும் பருவம் தாங்க புத்திசாலியான பெண்கள். சொல்லப்போனால் இவங்களுக்கு ரொம்பவே டார்ச்சர் இருந்திருக்கு. அதாவது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி ரொம்பவே டார்ச்சர். உடல் அளவில் பார்த்தீங்கன்னா அந்த கவின்குமாரை ஒரு காம கொடூரன் அப்படின்னு தாங்க சொல்லலாம். மனுஷனா அப்படிங்கிற அளவுக்கு பேச வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணை அப்படி கட்டிலில் கயிறை வச்சு கெட்டி போட்டு அப்படி பண்ணுவானாங்க. சொல்லப்போனால் செக்ஸ் படமெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணை ஒரு மிருகம் மாதிரி தாங்க நடத்தியிருக்கான். அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து உடம்புக்கு முடியலை, அந்த 3 நாள் கூட விட்டு வைக்காம அந்த பொண்ணை அப்படிதாங்க டார்ச்சர் பண்ணியிருக்கான். சொல்லப்போனால் அவன் அதை இதெல்லாம் செஞ்சது தவிர்த்தி என்ன பண்ணியிருக்கான்னா மற்ற பெண்கள் கூடயும் சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அதையும் இந்த ரிதன்யா பொண்ணு வந்து கவனிச்சிருக்காங்க. இனிமேல் இவனோட நம்மளால வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு மன நிலைமைக்கே வந்துட்டாங்க. நான் என்ன செய்ய, இதை நான் வந்து யார்கிட்ட சொல்ல, அம்மாட்டையும் சொல்ல முடியாது, அப்பா கிட்டையும் சொல்ல முடியாது, யார்கிட்ட சொல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது சரி வர வழி இல்லாமல் அவங்க மாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் இப்படி என்னைய தினமும் டார்ச்சர் பண்ணுதாரு, நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சரியாயிரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க மாமனார் என்ன சொன்னாங்க, ஒருவேளை இந்த பொண்ணு நம்ம பையனை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாளோ, விட்டுட்டு போயிடுவாளோ, என்ன பண்ணாங்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி தாங்க அவங்க சைக்காலஜி ரீதியாக என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்படிதாம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா, ஆனால் அவளுக்கு ரெண்டாவது மேரேஜ் நடக்கவே இல்லை. இதை ஃபஸ்ட்டு மேரேஜ் சொல்லி சொல்லி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே இல்லாமல் போயிட்டு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி டைவர்ட் பண்ணுற மாதிரியே பேசி பயங்காட்டியிருக்காருங்க. இந்த பொண்ணுக்கு நிறைய உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை. இந்த இதோட விட்டாரா அந்த ஈஸ்வரமூர்த்தி அவங்க மாமனார் விடலைங்க. சொல்லப்போனால் அவங்க அப்பா போட்டிருக்க நகை வந்து சரியா இருக்காம்மா, கரெக்டாக போட்டிருக்காங்களா, நீ தான் கல்யாண வீட்டுக்கு போட்டுட்டு போகிற, எல்லாம் சரியா அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாராம். அதே மாதிரி அவங்க மாமியார் கொண்டா நான் அந்த நகையை தங்கமா இல்லை கவரிங்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கலத்தித்தா அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளாலே அப்படி கொன்று எடுத்திருக்காங்க அந்த பொண்ணை. சொல்லப்போனால் 300 500 பவுன் தாரேன்னு சொன்னாங்களே, 300 பவுன் தான் தந்திருக்காங்க, நீங்கள் இன்னும் ஒரு 200 பவுன் உங்கள் அப்பாட்ட வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லி அந்த பொண்ணை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 78 நாளைக்குள்ள 5 தடவை பஞ்சாயத்து போயிருக்கு அவங்க வீட்டில். சரி, கல்யாணம் ஆன புதுசில் இப்படி தான் இருக்கும், எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க வந்து விட்டுட்டாங்க. சரி, ரொம்பவே மனசு கவலைப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. சரி, இப்போ நான் அவங்க கூட எங்கேயாவது வெளியே வரணும்னு ஆசைப்படுதேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரிதன்யாவும் ரிதன்யாவோட அப்பாவும் காரில் எங்கே போயிருக்காங்கன்னா பாலக்காடுக்கு போயிருக்காங்க. அதாவது சனிக்கிழமை அவங்க வந்து ஜூன் 28 சனிக்கிழமை இறந்துருக்காங்க. ஆனால் இவங்க ட்ரிப்பு போனது வந்து வியாழக்கிழமை போயிருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவும் இந்த பொண்ணும் போயிருக்காங்க. அவங்க 2 பேருமே மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணி அங்கே போய் சாமி கும்பிட்டு சந்தோஷமாக தான் வந்திருக்காங்க. பார்த்துக்கிடலாமா, கொஞ்ச நாள் பொறு, ஒரு 6 மாதம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நமக்கு பிடிக்கலனா டைவர்ஸ் பண்ணிக்கலாம், நீ ஏதாச்சும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி பேசி தைரியம் கொடுத்துருக்காங்க. இதற்கிடையில அவங்க தம்பிக்கிட்டையுமே இவங்க வந்து ஃபோனில் பேசியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த வாழ்க்கை வந்து வாழ பிடிக்கல, ரொம்பவே நரக வேதனையாக இருக்குது, நான் ஆஸ்திரேலியா வந்துடுதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தம்பியும் சரி நீ வா பார்த்துக்கலாம், நீ தான் நிறைய உண்ட நிறைய டேலண்ட் இருக்குது, அதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில அந்த கவின்குமார் அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாமனார்கிட்ட போய் எனக்கு வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க மாமனார், இப்போ தானே மாப்பிள்ளை மேரேஜ் ஆகிருக்கு, கொஞ்ச நாள் போட்டு நீங்கள் என் பொண்ணு கூட கொஞ்சம் ஜாலியாக அங்கே வெளியெல்லாம் போயிட்டு வாங்க, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன நினச்சி கவின்குமாருக்கு மேரேஜ் பண்ணியிருந்தாங்க, இவங்க வந்து ஏற்கனவே ஐஏஎஸ் வந்து எக்ஸாம் எழுத போகிறதாகவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. சரி, ஐஏஎஸ் இல்லாட்டாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏதாவது பண்ணுவார் மாப்பிள்ளை, அப்படி இல்லாட்டாலும் 2 பக்கமே நல்ல வசதியான குடும்பம் தான், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி மாப்பிள்ளையை வந்து மேலே கை தூக்கி விட்டுறலாம், பார்த்துக்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் மேரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த கவின்குமாரை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பவ்யமாக இருப்பாராங்க. சந்தனம் எல்லாம் மூஞ்சில பூசிக்கிட்டு ரொம்பவே அப்பாவி மாதிரி இருப்பாராம். ஆனால் அவருடைய முகத்திரையை பார்த்தா வெளியில ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துங்க. அவங்க ரிதன்யாவோட அம்மா அப்பாட்ட ஒரு மாதிரியும், அவங்களோட அப்பா அம்மாட்ட ஒரு மாதிரியும், ரிதன்யாட்ட ஒரு மாதிரியும், அதே மாதிரி வெளியில யார்ட்டையாவது பேஸ் பண்ணி பேசும்போது வேற வேற முகங்கள்ல, அதாவது சொல்லப்போனால் வெவ்வேறு ரூபங்கள்ல அவர் வந்து இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு காம கொடூரன் அப்படின்னு தான் சொல்லலாம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. அதாவது புதுசாக கல்யாணமான தம்பதிகள் என்ன பண்ணுவாங்க, சரி அந்த புதுசான ஒரு வாழ்க்கைக்குள்ள உள்ள அந்தரங்கத்துல போகும்போது அவங்களுக்கு சின்ன சின்ன பயங்கள் வந்து இருக்குங்க. ஆனால் உண்மையா லவ் பண்ணியிருக்கவங்க அதுக்கெல்லாம் விட்டு கொடுத்து தாங்க போவாங்க. சரி, இப்படி முரட்டுத்தனமா நடந்து கொள்ள மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வற்புறுத்தி அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்யும் போது தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே மன அழுத்தமாகி, இனிமே இந்த வாழ்க்கை எதுக்கு, இந்த வாழ்க்கையை நம்ம வந்து முடிச்சுக்கலாம், யார்கிட்ட நம்ம சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ இப்படி தான் சொன்னாங்க. நம்மளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து சரிம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாம், டைவர்ஸ் பண்ணிக்கலாம், சரி வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா நான் கொஞ்சம் எனக்கு மனசு கவலையாக இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. ஒரு 11 மணி இருக்கும் அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போதான் அவங்க ரிதன்யாவோட அம்மா ஃபோன் பண்ணி, நீ வீட்டுக்கு வரும்போது கொஞ்சமாக தயிர் வாங்கிட்டு வந்துரு, நம்ம சாப்பிட்றதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா நான் வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும், வரும்போது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 11 to 12 மணி, அதாவது இந்த 1 hour கேப்பில் தாங்க இந்த பிரச்சனையே நடந்திருக்கு. நல்லா பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு, சரி பார்த்துக்கலாமா, விட்டு தள்ளுங்க, டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன பொண்ணு அந்த 1 மணி நேரத்தில் எப்படிங்க அவங்க மனசு வந்து மாறுச்சு? ஏதோ ஒன்று நடந்திருக்குங்க. அவங்க கவின்குமார் பேசுனாங்களா இல்லை அவங்க மாமனார் பேசுனாங்களா, இந்த பொண்ணை என்ன சொல்லி மிரட்டினாங்கன்னு தெரியல. கடைசியில் அந்த பொண்ணு 1 மணி நேரம் ஃபோன்லேயே பேசியிருக்கு. என்ன பேசுச்சுன்னு தெரியல, அழுது அழுது பேசுச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் சொல்றாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து பூச்சிக்கொல்லி மருந்து சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஃபோனில் அழுதுகிட்டே பேசியிருக்காங்க. அப்புறம் காரை வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போகும்போது அவங்களால முடியல, ஒரு இடத்துல அவங்க வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்போதான் சுற்றி இருந்தவங்களாம் பார்க்கும்போது அவங்க வாயில் வந்து நுர தள்ளி அவங்க வந்து அழுதது வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் பொண்ணு இப்படி காரை நிப்பாட்டிட்டு இந்த இடத்துல இது பண்ணுதாங்கன்னு சொல்லி ஃபோன் போயிருக்கு. அவங்க எப்படியாவது என் பொண்ணை ஹாஸ்பிட்டலில் சேருங்க, நான் வந்துடுறேன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க போய் சேர முன்னாடியே அவங்களுடைய உயிர் வந்து போயிட்டுங்க. சொல்லப்போனால் இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் பேஸ் பண்ணியிருக்கலாம் அவங்க ரிதன்யா வந்து. ஏன் இப்படி அவங்க திடீர்னு இந்த முடிவு எடுக்கணும்? ஏன் வாழ்க்கைன்னா அந்த செக்ஸ் மட்டும்தானாங்க, இல்லை அந்த கல்யாண உறவு மட்டும்தானாங்க? அப்படி இல்லைங்க, வாழ்க்கையில நிறைய இருக்குங்க நம்ம பார்க்க வேண்டியது. இந்த மாதிரி காம கொடூரன் இருக்கிறத விட நம்ம தனியாக வாழ்ந்துட்டு போயிடலாமா? அவனுக்கு எதுக்கு நம்ம பயிரணும்? சொல்லப்போனா அவங்க கொஞ்சம் வந்து அவங்க அம்மா அப்பாவை நினச்சி பார்த்துருக்கலாம். இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை வந்து நினச்சி பார்த்துருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட நிறைய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குங்க. இதை வச்சு அவங்க படிச்சிருக்கலாமே. அந்த எப்படி சொல்ல, நான் ரொம்ப தங்கமான பொண்ணுங்க. அந்த பொண்ணு இப்படி முடிவு எடுக்கணுங்க அவசியமே இல்லை. இந்த பதிவை நான் எதுக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னா, இவங்க எடுத்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி தவறான முடிவுகள் வந்து எடுக்காதுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஒன்று உங்க அம்மா அப்பாட்ட சொல்லுங்க. அப்படி இல்லையா உங்க கூட நெருங்கிய ஃப்ரெண்டு யார் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கூட ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட தைரியமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிருங்க. அதுவும் இல்லையா நீங்கள் வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. போல்டாக இருங்கங்க. நம்மளை மீறி என்னங்க வரப்போகுது? நம்ம தாங்க நம்ம வாழ்க்கையை வந்து முடிவு பண்ணணும். இந்த மாதிரி எப்படி சொல்ல கோலத்தனமான முடிவுகளை வந்து எந்த பெண்களுமே எடுக்காதுங்க, சரியா? இந்த பெண்ணுக்கு வந்து கண்டிப்பாக நீதி வந்து கிடைக்கவே வேணும். இவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுக்கவே கூடாதுங்க.
சொல்லப்போனால் இவங்களை அப்படியே ஆயுள் தண்டனை மாதிரி வருஷத்துக்கு உள்ளே வச்சு செஞ்சிடணுங்க. அவங்க வெளியே வர முடியாத அளவுக்கு. அப்போந்தான் அவங்க வந்து அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாட மாட்டாங்க. இப்போ இவங்களை விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், திரும்ப இவங்க இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த கொடுமை தாங்க பண்ணுவாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தண்டனை வந்து கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை வந்து வேண்டிக்கிடுதுங்க. நான் வந்து இந்த விஷயத்த பேசுறது தப்பா சரியாங்கிறது தெரியல. ஆனால் நானும் ஒரு பெண்ணுங்கிறதுனால தாங்க இந்த விஷயத்தை பற்றி பேசினேன். ஏன்னா பெண்கள் வந்து எப்போதுமே தைரியமாக இருக்கணுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரணும். நம்மளை மீறி என்ன வரப்போகுதுங்க? நம்ம செய்கிறது தப்போ சரியோ, ஆனால் அதை வந்து நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணாதாங்க தெரியும் நமக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம செய்கிறது தப்பா சரியாங்கிறது புரியுங்க. ஓகேங்க, மீண்டும் நம்ம மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவில் நான் பேசினது ஏதாவது குத்தம் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக என்னை மன்னிச்சிருங்க. ஓகேங்க, தேங்க்யூங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.